திரு Manushyaputhiran, நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். இருபத்தி ஏழு தீர்மானங்கள் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மதுரையில திமுகவினுடைய ஒரு பிரம்மாண்ட பொதுக்குழு கூட்டம் எப்படி பார்க்கலாம்? முதலமைச்சருடைய உரை.
நாங்கள் எங்களுடைய இந்த நான்கரை ஆண்டுகால சாதனைகளிலிருந்தும் இந்த அரசு மக்களோடு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது என்ற அடிப்படையிலும் நாங்கள் இன்றைக்கு இந்த தீர்மானங்கள், முதலமைச்சருடைய எழுச்சிமிகு உரை எல்லாவற்றையுமே நாங்கள் பார்க்கிறோம். முக்கியமாக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது கழக நிர்வாகிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவுறுத்தலை வழங்கினார். இந்த அரசினுடைய சாதனைகள் அல்லது இந்த அரசினுடைய திட்டங்களின் பயனாளிகள் ஒவ்வொரு குடும்பத்தும் குடும்பமும் ஏதாவது ஒரு திட்டத்திலோ சில திட்டங்களிலோ பயன்பெற்றிருக்கும். அப்படி இருக்கிற போது இவற்றையெல்லாம் நீங்கள் தெளிவுற எடுத்து மக்களிடம் உரைக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவுறுத்தலையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார். இன்னொன்று, எவ்வளவு நெருக்கடியான சூழலில் கவர்னர்களின் மூலமாக முட்டுக்கட்டை ஒருபுறம், நிதி உதவிகளை மறுப்பது ஒருபுறம், இப்படியாக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் இந்த அரசு இன்றைக்கு தமிழ்நாடு பல விதங்களிலும் தொழில், சுகாதாரம், கல்வி என பல விதங்களிலும் ஒரு முதன்மை மாநிலமாக இங்கு இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். நாங்கள் அதாவது எந்த மாநில அரசும் சந்தித்திராத நெருக்கடிகளை இந்த அரசு கடந்த நான்கரை ஆண்டுகளில் சந்தித்திருக்கிறது. அப்ப அதாவது முக்கியமாக ஒன்றிய அரசிலிருந்து. ஆனால் கூட அதைத்தான் சொல்கிறார், நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்வது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுகிற போது நாங்கள் அதற்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டோம். சட்ட ரீதியான போராட்டங்களில் வென்றிருக்கிறோம். பல சமயங்களில் தொடர்ச்சி தொடர் போராட்டங்களின் வழியாக மக்களிடம் இந்த பிரச்சனைகளை கொண்டு சென்றிருக்கிறோம். ஆனால் நாங்கள் மக்களிடம் கொடுத்த எந்த கமிட்மெண்ட்டையும் இந்த பொருளாதார நெருக்கடி, பல்வேறு விதமான பாரபட்சங்கள் இவற்றிற்கிடையே நாங்கள் கைவிடவில்லை. உதாரணமாக காலை உணவு திட்டம் இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியான திட்டமாக அது மாறியிருக்கிறது. அதே போல் நான் முதல்வன் போன்ற திட்டங்கள், மகளிருக்கான அந்த அந்த இலவச பேருந்து திட்டம், பலவற்றை நாம் சொல்லலாம் இந்த விஷயத்தில். அதாவது முழுக்க முழுக்க ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் என்பதனுடைய ஒரு முழுமையான அடையாளத்தை இந்த அரசு தக்க வைத்திருக்கிறது. அப்படி இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டது, அதை செய்துவிட்டது, இதை செய்துவிட்டது என்று சொன்னால் சொல்லட்டும், என்ன துரோகம் நாங்கள் செய்தோம் என்று. நாங்கள் என்ன போய் வேளாண் சட்டங்களை ஆதரித்தோமா? இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டங்களை போய் நாங்கள் ஆதரித்தோமா? நீங்கள் என்னென்ன நாடகங்களை எல்லாம் இந்த நான்கைந்து வருடங்களில் நீங்கள் ஆடி இருக்கிறீர்கள். நான்கு மாதங்களுக்கு முன்பு பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வருகிறீர்கள், பல விமர்சனங்களை முன்வைக்கிறீர்கள். அதற்கு பிறகு எந்த காரணமும் இல்லாமல் உங்களுடைய விமர்சனங்களுக்கு இல்லை நாங்கள் தவறாக விமர்சித்து விட்டோம் என்று சொன்னீர்களா? பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு விட்டது என்று சொன்னீர்களா? எதுவுமே கிடையாது. ஆனால் அதே அப்படியே அந்த நிலை நீடிக்கிறது. ஆனால் கூட்டணியை விட்டு விலகுவதாக ஒரு நாடகம், திரும்ப கூட்டணி நாடகம். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கிரெடிபிலிட்டி, நம்பகத்தன்மை என்பது என்ன? இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது திமுகவுக்கு நாங்கள் எப்படி அடுத்த வருடம் இதே நாள் என்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி ரெண்டாம் முறையாக அமைக அமைகிறது என்கிற செய்தி வர வேண்டும் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்கள் ஏழாம் முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் என்று ஏன் சொல்கிறார் என்றால், எங்களுக்கு அதை சொல்வதற்கான காரணங்கள் இருக்கின்றன.
ம் ம்
ஒரு நீண்ட மக்கள் நலத் திட்டங்கள் ஒரு புறம், இன்னொன்று எங்களுடைய கூட்டணி, எங்களுடைய ஒரு வலிமையான கொள்கை சார்ந்த ஒரு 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 கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது.
ஓகே. ம் சரி.
இதை எல்லாவற்றையுமே தாண்டி, அதாவது மக்கள் நலத்திட்டங்கள், அரசின் மீதான நன்மதிப்பு, இது எல்லாவற்றையும் தாண்டி எங்களுடைய லாயல் ஓட் பேங்க், இந்த லாயல் ஓட் பேங்க் என்பது ஒரு புறம் இருக்கிற இருப்பதை தவிர்த்து பொதுமக்களிடம், அதாவது நாங்கள் அந்த தேர்தல் சமயத்தில் வாக்களிக்கக்கூடியவர்கள், அவர்கள் மத்தியில் இன்றைய முதலமைச்சருடைய இமேஜ் என்பது மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது.
ம் சரி. ம் ஓகே.
தேசிய அளவில் அவருடைய இமேஜ் எப்படி பல்வேறு விதமான மாநில உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளில் இன்றைக்கு இந்தியாவின் ஒரு ஒரு நம்பர் ஒன் சூப்பர் முதலமைச்சர் என்கிற ஒரு இடத்தை அவர் பெற்றிருக்கிறாரோ, அதற்கு நிகராக அவருடைய தனிப்பட்ட இமேஜ் அது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைந்திருக்கிறது.
ம் ம் ஓகே.
இது நாங்கள் பெறக்கூடிய ஏற்கனவே அந்த நாற்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதத்திற்குள்ளான அந்த வாக்கு வங்கி இருக்கிறது அல்லவா, அதையும் தாண்டி நாங்கள் வாக்குகளை பெறுவதற்கு எங்கள் கூட்டணிக்கு, எங்கள் லாயல் ஓட் பேங்க், எங்களுடைய கூட்டணி, அதோடு முதலமைச்சருடைய தனிப்பட்ட இமேஜ் பொது
ம் சரி. ம் ம் ஓகே. இவ்வளவு பலம் இருக்கு, நீங்க பட்டியலிடுகிற இவ்வளவு பலம் இருக்கு, தனிப்பட்ட ஒரு கரிஷ்மா முதலமைச்சருக்கு கூடியிருக்கு, ஆட்சியினுடைய நலத்திட்டங்கள் இருக்கு, கூட்டணி பலம் இருக்கு, இவ்வளவும் இருப்பதன் காரணமாக ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. மாறா எதிர்க்கட்சிகளை ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாரா திமுக தலைவர் முதலமைச்சர்?
நாங்கள் குறைத்து மதிப்பிடுகிறோம் என்பதை காட்டிலும் அவர்களுடைய பொசிஷன் அதுவாக தான் இருக்குது.
ம்
இப்போ அதில் அவர் வந்து இப்போ நீங்கள் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகளை பற்றி வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.
ம் ஓகே.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்தது தொடர்பான ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அது என்ன உண்மைக்கு மாறான ஒரு கேள்வியா? அல்லது நாங்கள் தான் மாற்றத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வரக்கூடியவர்கள் என்ன மாற்றத்திற்கான திட்டத்தை கொண்டு வந்தார்கள்?
ம் ம்
எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள், எங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுங்கள் என்பதை தவிர தமிழ்நாட்டில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கொள்கை, இதையெல்லாம் தாண்டி ஒரு புதிதாக நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள், தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர விரும்புகிறீர்கள் என்பதை யாராவது இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா?
ம்
அப்படி பார்க்கிற போது அரசியல் களத்திலேயே இல்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு திடீரென முதலமைச்சர் நாற்காலியில் எங்களை வந்து உட்கார உட்கார வையுங்கள் என்று கேட்கிறார்கள்.
ம் ம்
இதை ஒரு கட்சியாக, ஒரு கட்சியின் தலைவராக அவர் சுட்டி காட்டுகிறார்.
ம்
அதாவது நாங்கள் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டுமல்ல, எங்களுக்கு எதிராக நிற்பவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஓகே.
அவ
தேர்தல் வாக்குறுதிகள் தொடங்கி எல்லாவற்றையும் நிறைவேற்றிருக்கிறீங்க, சொன்னதை தாண்டி சொல்லா சொல்லாததையும் நிறைவேற்றிருக்கிறோம்னு சொல்லும்போது இங்க நிறைய விஷயங்களை நிறைவேற்றாமல் ஒரு முட்டுக்கட்டையாக நிதி கொடுக்காமல் மத்திய அரசு ஒரு தடையா இருக்கு. இங்க ஆளும் கட்சியாக இருந்து ச இருப்பதை விட எதிர்க்கட்சியாக இருந்து ஒரு கட்சி எவ்வளவு நெருக்கடிகளை சந்திக்குமோ அவ்வளவு நெருக்கடிகளை திமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா புறமும் எல்லா எதிரிகளும் வராங்க, அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, மத எதிரி அப்படின்னு துரோகிகள் அப்படின்னு எல்லாரும் சுற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். எல்லாம் நிறைவேற்ற முடிகிறது என்று சொன்னால் இவர்கள் ஏன் பிரச்சனை கொடுக்க போறாங்க?
இல்லை, அடிப்படையில் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையில் இதன் காரணமாக நாங்கள் எதையும் செய்யவில்லை என்று எந்த சால்ஜாப்பும் சொல்லலை.
ம் ஓகே.
ஆனால் இந்த சுமைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு, இப்போ உதாரணமாக வந்து இப்போ இது மழை நிவாரணம் அல்லது வந்து பேரிடர் நிவாரணமும் எடுத்துக்கங்க, அல்லது வந்து இப்போ மெட்ரோ திட்டத்துக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்காக அந்த திட்டத்தை நாங்கள் நிறுத்த முடியுமா?
ம் ம்
நிறுத்த முடியாது. ஒவ்வொன்றையும் எடுத்துக்கங்க.
சரி.
அதே இப்போ வீடு கட்டுற திட்டம், ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய காசை கமிட் பண்ண காசு எதையுமே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிட்டு இருக்கு.
ம் ம்
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு நிதிச்சுமை பற்றாக்குறைக்கு நடுவிலும் எந்த திட்டமும் தொய்வடைந்து விடாமல் தொடர்ந்து ஒரு அரசு செயல்படுகிறது என்று சொன்னால் அது மக்களிடம் கொடுத்த கமிட்மெண்ட்டை முழுமையாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
ம் ம் ஓகே.
அப்படி பார்க்கிற போது கடந்த காலத்தில் எதையுமே செய்யாதவர்கள், நேற்றைக்கு ஒரு பேச்சு இன்றைக்கு ஒரு பேச்சு என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய கூட்டணிகளுக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது, அவர்களுடைய பிளவுகளுக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது.
சரி. ம் ம்
முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக ஒன்றும் இல்லை சார்.
ம் சரி.
கவர்னர் விஷயம், கவர்னர் ஏற்று இவ்வளவு போராட்டங்களை திமுக நடத்துது.
ஓகே.
ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மாநில உரிமைகளில் தலையிடுறீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது பேசினதை சொல்லுங்கள்.
சரி. ம்
நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தப்போ பேசியிருக்கோம், சரிங்களா?
சரி. ம்
தொகை இப்போ இது அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், இது முழுக்க முழுக்க மாநிலங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரிக்கிறார்.
சரி.
ஏன்னா எப்படியாவது திமுக கவர்மெண்ட் போனால் சரின்ட்டு.
ஓகே, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன்.
அப்போ துரோகம் என்பது என்ன?
ம்
எடப்பாடி பழனிசாமியினுடைய வரலாறு என்பது ஒட்டுமொத்தமாக துரோகங்களுடைய வரலாறு.
ம் சரி, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். பேசலாம் திரு ஜி கே நாகராஜ். இங்க அதிமுக பாஜக கூட்டணி கடந்த கால ஆட்சி அந்த கூட்டணியையும் விமர்சிக்கக்கூடிய முதலமைச்சர் தற்போதைய இந்த கூட்டணியையும் கடுமையாக விமர்சிக்கிறார். அதே நேரத்தில் அமித்ஷாவினுடைய தமிழக பயணம் குறித்தும் எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது என்றும் சூளுரைத்திருக்கிறார் முதலமைச்சர். எப்படி பார்க்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்குழுவை நிறைவேற்றி இருக்கிறது. பொதுவா அறிவாலயத்துல தான் அவங்க பொதுக்குழு நடக்கும். இந்த முறை ரோடு ஷோ ஏறக்குறைய இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்திருக்காரு முதலமைச்சர். இது எல்லாம் ஏறக்குறைய நீங்க பாஜகவுடைய ஸ்டைல்னு சொல்லலாம். மக்களை சந்திப்பதற்காக பாஜக, குறிப்பா நரேந்திர மோடி அவர்கள் எப்பொழுதும் அதை பின்பற்றுவார்.
ம்.
ஸோ அதை இப்பொழுது திமுகவும் பின்பற்றிருக்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா டெல்லி போனவர் கங்கையை போல் நீங்கள் காவிரியை